Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three double nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நீலம் புரொடக்ஷன் தயாரிப்பில் ப ரஞ்சித் வழங்கும் தண்டகாரண்யம் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சவுதி அரேபியாவில் எண்ணெயை மட்டும் எடுத்துட்டேன்னா அவங்கள ஒன்றுமே இல்லையே. இவன்கிட்ட இந்த அடியாட்கள் பலம் இருக்குது, அவன்கிட்ட பணபலம் இருக்குது. அவனை போகிற வரவெல்லாம் அடிக்கிறான். யார? சவுதியை. அமெரிக்கா வந்து ஏமாற்றி காசை பிடிக்கிட்டு போகிறான், இவன் ஏமாத்துறான், அவன் ஏமாத்துறான். ஆனால் பணக்காரன். கரெக்டாக சின்ன நாடு. அவன் என்ன பண்ணுறான், அமெரிக்காவே அடியாள் போடுறான். அமெரிக்காக்காரனே வேலைக்காரன் ஆக்கிறான். ஷாபாஸ் ஷெரீப் ஏற்கனவே காஞ்சி போயிருக்காரு. அடுத்த மாதம் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்லை பாகிஸ்தானுக்கு. இவனுக்கு அவனுக்கு ஆகாது, அவனுக்கு இவனுக்கு ஆகாது, இவனுக்கு இவனுக்கு ஆகாது.
சுத்தி பகாதா.
பகை தான் அவனுக்குள்ளேயே. இந்த என்ன பண்ணுவாங்கன்னா, நாட்டுப்பற்றுன்ற பேரில் அவங்க போன நாட்டில் கிரிக்கெட் மேட்ச் நடந்துச்சுன்னா கொடி காட்டுவாங்க பாகிஸ்தான். அது வேணா அதுதான் தேசப்பற்று, வேற என்ன.
ஆமா, அது அது காட்டுறானுங்க எல்லா மேட்ச்லையும் காட்டுறாங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். பாகிஸ்தான் சவுதி அரேபியா ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. ஒப்பந்தத்தின் சில தகவல்களை சர்வதேச அளவில் செய்தி ஊடகங்கள் வெளியிட்டிருக்காங்க. இன்னும் சில தரவுகள் வந்து வெளியே தெரியாமலே இருக்கு, என்ன மாதிரியான ஒப்பந்தங்கள் இன்னும் எவ்வளோ டீப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இதனால இந்தியாவுக்கு பாதிப்புன்னு சொல்லி ஒரு தரப்பினர் வந்து செய்திகளாகவும் விமர்சனங்களாகவும் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுடைய ஒப்பந்தத்தினால எந்த நாட்டுக்கு பாதிப்பு சார்? எதனால அந்த ஒப்பந்தத்தை அவங்க மேற்கொள்றாங்க சார்? ஏன்னா பொதுவாகவே நமக்கு பாகிஸ்தான்னாலே நம்ம இந்திய நாட்டு மக்களுக்கு ஒரு அலர்ஜி இருக்கு.
இல்லை, இந்திய நாட்டு மக்களுக்கெல்லாம் அலர்ஜி கிடையாது. இந்திய அரசியல்வாதிகளுடைய இதுதான் அது. பாகிஸ்தானாக இருந்தாலும் இந்தியாவாக இருந்தாலும் அரசியல்வாதிகள் அந்த அலர்ஜியை ஏற்படுத்துவாங்க. அதே மாதிரி என்னென்னா, வடக்க உள்ள ஒரு சில மாநிலங்கள்லேருந்து துண்டாக பிரிக்கப்பட்டது பாகிஸ்தான். அதனால் அந்த வலியும் வேதனையும் குஜராத்திகளுக்கும் பஞ்சாபியர்களுக்கும் ஹரியானாவை சேர்ந்தவர்கள், அந்த பார்டர் இருக்குல்ல காஷ்மீர், இவங்களுக்கு வந்து என்ன இவர்கள்ட்ட பிரிஞ்சு போனவங்க தான் அவங்க. அதனால கொஞ்சம் அந்த காலத்தில் கலவரம் நடந்துச்சு, ஆறா காயங்கள் நமக்கு இருக்குது, அதே மாதிரி அவங்களுக்கு இருக்குது. இது இது வேறு, அதுக்காக நீண்ட காலமாக இருக்குது. பாகிஸ்தான் ஒரு வைரின்ற மாதிரியே கிரிக்கெட் மேட்ச்லேருந்து எல்லாத்தையும் ஒரு டெவலப் பண்ணி வச்சா தான் ஆட்டம் நடக்கும்ன்றது இது போயிட்டுருக்கு. அது அது தனி மேட்ரு. பாகிஸ்தான் பிரிந்த காலத்தில், இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் பிரிந்த காலத்தில் அந்த நிலப்பகுதியும் நம்மளோட இந்தியா நிலப்பகுதியும் அந்த இப்போ ஜிடிபின்றாங்கள அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. விவசாயம் போனது வந்தது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்மளும் வளர்ச்சி அடையலை, ஏன்னா அதுவும் இந்தியாவில் இருந்தது தானே. நம்ம இதில் பெரிய நகரம்னா மும்பை நகரம். பாகிஸ்தான்காரனுக்கு கராச்சிலாம் ஒன்றுமே கிடையாது. சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் தான் அவன் கராச்சி டெவலப் போர்ட்டை டெவலப் பண்ணியிருக்கான். அது வரைக்கும் மும்பை தான் பெருசு. இந்த அந்த ரீஜனுக்கே வந்து மும்பை போர்ட்டு தான் மெயின். ஸோ இந்த பக்கம் கல்கட்டா போர்ட்டு, பர்மா டிரான்ஸ்ஃபர் அது இது போகிறது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் Thoothukudi port, Chennai port, Cochin port, இதெல்லாம் சின்னது. ஆனால் டாப் யாருன்னா இந்த ரீஜன்லேயே, இந்த சவுத் ஏசியா ரீஜன்லேயே பெரிய போர்ட் எதுன்னா மும்பை போர்ட். அதுக்கு அடுத்து கொல்கட்டா சொல்லலாம், மூணாவதாக தம் சென்னை சொல்லலாம். இது ஒரு காலம். ஆனால் காலங்கள் மாற மாற அன்னைக்கு நம்மகிட்ட இருந்த தலைவர்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்க தான் பாகிஸ்தான் தலைவர். ஜின்னாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த செட்டு எல்லாமே காந்தி, ஜின்னா, அவங்க இவர் போனவர் வந்தவரெல்லாம் ஒன்றா தான் இருந்தாங்க. அப்புறம் அந்த பார்ட்டிகள் பூரா மண்டையை போட்டதுக்கப்புறம் நேரு வந்து வேறு ரூபத்தில் திங்க் பண்ணி இந்தியாவை வளர்த்துருக்கிறார். பேஸ் போடுறார், ஸ்ட்ராங்கான பேஸ். ஆனால் அங்கே ஸ்ட்ராங்கான பேஸ் போடுறதுக்கு ஆள் இல்லை. அப்போ வேகா அந்த காலகட்டத்தில் நம்ம பொருளாதாரத்தில் வீக்காக இருந்த காலகட்டத்தில் அவங்களும் அதே ரேஞ்சில் தான் இருக்கான். பஞ்சாபில் இந்த சைடு பஞ்சாப்லேயும் கோதுமை தான் விளையும். சட்லஜ் நதி அங்கேருந்து அங்கே போகுதில்ல, இப்போ கூட இப்போ டேம் கட்ட போகிறேன்னாங்களே. இப்போ தான் மூணு நான்கு நதிகள் சேர்ந்து போகும்போது அங்கே ரெண்டு நதியாக போகும். அவனும் நதிக்கரை நாகரிகம் தான் அங்கேயும். அவன் வந்து இப்போ பஞ்சாபில் கோதுமை வெள்ளச்சி கொட்டு கொட்டுன்னு கொட்டும். அதே மாதிரி அங்கே உள்ள பஞ்சாப்லேயும் சிந்து பகுதியிலையும் அது அப்படியே டவுன் வரைக்கும், டவுன் சவுத் வரைக்கும் போகும். பா பாகிஸ்தான் வரைக்கும் அந்த நதி போய் கடலில் கலக்கும். ஸோ அந்த பகுதி பூரா அந்த க ப- பகுதி பூரா விவசாயம் செழித்தோங்கும். அதே மாதிரி அந்த நதி நம்ம இதுலேயும் ஜம்மு காஷ்மீர் வழியாக வர்றது நம்மளும் செழித்து அஹ், பெரிய அளவில் நம்ம இருந்தோம். இவ்வளோ தான் இருந்தோம். சயின்ஸ் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் எதுவுமே இல்லாத காலத்தில் இந்தியா வளர்ந்துக்கிட்டே இருக்குது. பாகிஸ்தான் வந்து அந்த இது இல்லாதனால அங்கேயே தங்கிருச்சு. இந்த வடிவேல் காமெடிலாம் சொல்லுவாங்க, நீ எப்போ வந்த, இந்த பிள்ளை பிறந்தப்போ வந்த, இப்போ இந்த பிள்ளைக்கு சடங்கு இன்னும் நீ இங்கே தான் இருக்க அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு பாகிஸ்தான் போயிடுச்சு. அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. விவசாயம் நடக்குது.
இல்லை, அங்கே அதான் பொருளாதார சிக்கல், ஆட்சியாளர்களுடைய அந்த இது பிரச்சனைகள்லாம் இருக்கு.
அது ஆட்சி மாற்றம், நிரந்தரமான ஆட்சி இல்லை. பல்வேறு பகுதிகள் அங்கே உள்ள தீவிரவாதம் இருந்துச்சு.
ம், தீவிரவாதம் வேற சில இடங்கள்ல.
நாலு மாநில மாகாணங்கள் அங்கே, இங்கே மாநிலம்னா அங்கே மாகாணம்.
ம் ம்
ஃபக்குன் கவான் ஒன்று, இப்போ பஞ்சாப்னு ஒன்று, சிந்துன்னு ஒரு மாகாணம், ஒரே இப்போ நாலு மாகாணம் இருக்குது. இந்த பக்கம் ஈரான் பக்கத்தில் ஒரு மாகாணம் இருக்குது. இவனுக்கு அவனுக்கு ஆகாது, அவனுக்கு இவனுக்கு ஆகாது, இவனுக்கு இவனுக்கு ஆகாது, பகை தான் அவனுக்குள்ளேயே.
சுற்றி பகாதா
இப்படி இருக்கக்குள்ளே அவன் வளர்ச்சி இல்லை. அதே மாதிரி பழமைவாதிகள் படிக்க போக மாட்டேன் நான் கூப்பிட்டாலும். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது அது அப்படியே அந்த நாடு அப்படியே டவுனாக போயிடுச்சு. அப்போ இந்தியா வளர்ந்து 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 போய் இந்திரா காந்தி வராங்க, ஸ்பேஸ் ஸ்பேஸ் டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து இப்படி ராக்கெட் டெக்னாலஜி இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, பஞ்சாப்பு அங்கே உள்ள மாகாணத்தில் பஞ்சாப்பு சிந்து இந்த ரெண்டு மாகாணமும் இப்போ எப்படி இந்தியாவில் தமிழ்நாடு டாப்பில் இருக்குது, படித்தவர்கள் ஜாஸ்தி, டெக்னாலஜி ஜாஸ்தி, கார் இண்டஸ்ட்ரி ஜாஸ்தி அப்படின்னு இருக்கு இல்லையா. கேரளா ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, கர்நாடகா ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, தென் மாநிலங்கள் இருக்குது. அந்த மாதிரி அங்கே பஞ்சாபும் சிந்தும் வளர்ந்த பகுதி, மீதி உள்ள பகுதி பூராமே நாசமாக போன பகுதி. அப்போ இவங்களால அவங்களையும் கட்டி இழுக்க முடியல. அப்புறம் அப்போ கொஞ்சம் படித்தவர்கள் அந்த வர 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 அவன் கொஞ்சம் கொஞ்சம் எவன்டையா காப்பி அடித்து எவன்டையா அஸ்கா போட்டு அமெரிக்காவோட கூட்டணி சேர்ந்து இருந்து ஏதோ டெக்னாலஜியை போரில் மட்டும் டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க, பாதுகாப்புக்கு மட்டும் அப்படின்ற பேரில் சில ராக்கெட் டெக்னாலஜி அது இது சைனாக்காரன் எவனையா கெஞ்சி ரெண்டா வாங்கி போட்டிருந்தாங்க.
நாட்டோட பாதுகாப்புக்கு மட்டும். ம்
இதை தவிர அங்கே ஒரு டெக்னிக்கல் டெவலப்மெண்ட் இல்லை. இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி வந்து உள்ளே புகுறது அவன் ஜீரோ ஜீரோ. அப்போ இந்த உலகம் வந்து இண்டஸ்ட்ரியல் எக்கனாமிலேருந்து இன்ஃபர்மேஷன்
அது கூட ஒரு ஃபாரின் யூடியூபர் கூட அந்த ஊருக்கு சுத் சுற்றுப்பயணத்துக்குள்ள இந்த லாக் வீடியோ போடுறப்ப அவனே மென்ஷன் பண்ணியிருந்தான், பாகிஸ்தானுடைய நிலைமை இதுதான் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருந்தான்.
யூடியூபர் சொல்கிறத சொல்கிறீங்க நீங்கள்.
ம்
அதாவது அங்கே வந்து ஐடி இண்டஸ்ட்ரி வரும்போது இண்டஸ்ட்ரியல் எக்கனாமின்னு ஒன்று இருந்தது. அது தொண்ணூறில் முடிஞ்சு போய் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இதோட எக்கனாமி வருது.
ம்
வரும்போது அவங்க அதோட பின்தங்கிட்டான், ஓட முடியல, நின்றான்.
சரி, இது இப்படி போயிட்டுருக்கா. இப்போ இந்த பக்கம் சவுதி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எண்ணெய் இல்லைன்னா சவுதி இல்லை.
ஆமாம் ஆமாம்.
புரியுதா? ஒரு கிளி ஜோசியம் பார்க்குறவன்ட்ட கிளியை மட்டும் அவனை அடிக்க வேணாம், பிடிக்க வேணாம், அவனை ஒன்றுமே பண்ண வேணாம்.
ம்
அவன் கிளியை மட்டும் தூக்கிட்டு போயிட்டீங்கன்னா அடுத்த நாள் சோத்துக்கு அவனுக்கு வழி இருக்காது.
ம்
புது கிளியை ட்ரைனிங் கொடுக்குறதுக்கு மூணு மாதம் ஆகும். அது எங்கே போய் பிடிச்சிட்டு வர்றதுன்னு தெரியல, ஃபாரஸ்ட்காரன் கண்ணுக்கு தெரியாமல் பிடிக்கணும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி தான் பாக்கி சவுதி அரேபியாவில் எண்ணெயை மட்டும் எடுத்துட்டேன்னா அவன் ஒன்றும் இல்லை, சவுதி இல்லை, ஒன்றுமே இல்லையே.
ம் நிர்கதி தான். ம்
எண்ணெயை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா தனியாக ஒன்றுமே கிடையாது. ஸோ இப்படி போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கும்போது அதுக்கப்புறம் அப்துல்லா அப்துல்லா இருந்த காலத்தில் ஒரு மாதிரியாக போகுது. அப்புறம் அப்துல்லா அப்துல்லாக்கு அப்புறம் இப்போ பின் சல்மான் வராப்புல. பின் சல்மான் கொஞ்சம் வெளிநாட்டில் படித்தாள், வெஸ்ட்டு ட்ரெஸ் வந்து இந்த ட்ரெஸ் போட்டிருப்பார்.
ஆமாம், லண்டன்.
ஆனால் வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்ட்டு, அங்கே படித்தாள் தெரியும், லண்டனில் அமெரிக்காவில் சுற்றினாள்.
ம்
அதனால் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும், நம்ம நாட்டு பொருளாதாரத்தை நம்மளே இது பண்ணலைன்னா நம்ம தெருவுக்கு வந்துடுவோம்னு அவருக்கு தெரியுது.
ம் ம்
விவசாயம் பண்ணணும் அப்படின்னு மண்ணை மாற்றுறாங்க, தண்ணியை கொண்டு வர்றாங்க.
ம் ம் ம்
சில விவசாயத்தில் பெரிய அளவில் இந்த பத்து வருஷத்தில் சவுதி பெருசாக டெவலப் ஆகிருக்கு.
ம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
ஆமாம், காய்கறி விவசாயம் இதெல்லாம் வந்து புதிய டெக்னாலஜிகளை பயன்படுத்தி வெளிநாட்டு டெக்னாலஜிகளை கொண்டு வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
ஓரளவு
அதே போல் சார் இன்னொன்றுமே சில வெஸ்டர்ன் கல்ச்சரும் நமக்கு தேவைப்படுதுங்கிறதையும் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
வெஸ்டர்ன் கல்ச்சர் தேவைப்படுது தேவைப்படுதுன்னு இல்லை, வெஸ்டர்ன் கல்ச்சர் யாருக்கும் தேவைப்படாது. மனிதர்கள் விரும்புகிறாங்கன்றப்ப திறந்து விடலாம் அப்படின்னு அந்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்படி கொஞ்சம் மாற்றங்கள் வந்துகிட்டு இருக்குது சவுதியில். பழைய பழமைவாதத்துலேருந்து மாற்றங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. வந்துகிட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் வந்து எல்லாமே இருக்குது. பாகிஸ்தான் இந்தியா மாதிரி கோடீஸ்வரனும் இருப்பான், பிச்சைக்காரன் ஜாஸ்தியாக இருப்பான், எல்லாமே இந்த இந்தியன் ஸ்டைலில் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது என்னன்னா, இவன்கிட்ட இந்த அடியாட்கள் பலம் இருக்குது, அவன்கிட்ட பணபலம் இருக்குது. அவனை போகிற வரவெல்லாம் அடிக்கிறான். யாரை? சவுதியை. அமெரிக்கா வந்து ஏமாற்றி காசை பிடிக்கிட்டு போகிறான், இவன் ஏமாத்துறான், அவன் ஏமாத்துறான். ஆனால் பணக்காரன், பெரிய கோடீஸ்வரன், மாமூல் வாங்கிடுறாங்க.
அதான் சார் எடுக்க எடுக்க கொட்டுதே சார்.
ஒருத்தன் வரான் கோயிலில் கஞ்சி கூழ் ஊற்றுறோம் அப்படின்னு ஆயிரரூவா கொடுத்தா வாங்க மாட்டான் பணக்காரன் பங்களாலெல்லாம் போய். நான் ஆயிரரூவா வச்சுக்க போ, கா கூழ் ஊற்றுறோம், நீ என்ன ஆயிரரூவா கொடுக்குறேன், ஐம்பதாயிரரூவா கொடுப்பேன்னு எதிர்பார்த்து என்னடா ஐம்பதாயிரரூவா, எவ்வளோ பெரிய ஆள் நீ, இல்லைன்னா அந்த வீட்டில் இருந்துடுவியா நீ அப்படின்னு மிரட்டுவாங்கல்ல, ஏரியாவில் மிரட்டுவாங்க. இவன் வந்து அதுக்கு இது வேணும்னு இந்த மாதிரி சவுதியை மிரட்டி மிரட்டி அமெரிக்கா காசு பிடுங்குறான், அவன் அவன் பிடுங்குறான். போதா குறைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, ஓ ஏமன்னு ஒரு நாடு இருக்குல்ல, ஹவுதி இருக்காங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்படுற நாடு.
ம் ஆமாம், ஏமன்
அவங்களே போட்டு பொல பொலன்னு பொழந்து விட்டாங்க சவுதியை. இப்படி கண்டவனு அடிக்கிறான் வடிவேல் மாதிரி நம்ம அடி வாங்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்மகிட்ட கோடிக்கணக்கில் இருக்கும்போது தான் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நேட்டோ நேட்டோ வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு இருபத்தி மூணு நாடுகள் சேர்ந்தது தான் நாட்டோ.
நேட்டோ அமைப்புகள். ம் ஆ கூட்டுப்படை.
எல்லா யூரோப்பிய நாடுகள்லாம் சேர்த்து. ஆமாம், இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் ஒரு இதுக்கு வராங்க. உன்னை அடித்தா நான் வரேன், என்னை அடித்தா நீ வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டமைப்பு ரெடி பண்ணுறேன். அப்போ நானும் வந்துடுறேன் நானும் வந்துடுறேன், இல்லை உனக்கு அப்போ ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ரூபா போடுங்க, கூட்டாஞ்சோறு ஆக்குவாங்க.
ம்
இல்லை சின்ன பிள்ளைல ஆளுக்கு கொஞ்சம் காசு போட்டு கூட்டாஞ்சோறு ஆக்குற மாதிரி என்ன பண்ணாங்க, நான் ஒரு நூறு பேர் அனுப்புகிறேன், நான் ஐநூறு பேர் அனுப்புகிறேன், நான் இரநூறு பேர் அனுப்புகிறேன், அப்போ மொத்தம் ஐயாயிரம் பேர் ஆச்சு. இவங்களை வச்சுக்குவோம், இவங்களுக்கு நம்மளே காசு கொடுப்போம், சம்பளம் கொடுப்போம், எல்லோரும் சேர்ந்து கொடுப்போம். கொடுத்து ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளை எவனா தொட்டான்னா இந்த ஐயாயிரம் பேர் போவான், அதுக்கப்புறம் நம்ம நாடு தேவைப்பட்டால் போகலாம் இப்படின்ற உருவாக்கப்பட்டதான் நாட்டோ. இப்போ அமெரிக்காக்காரன் பார்க்குறான், ஏண்டா நீங்களாக சேர்ந்து ஒன்று என்னைய அண்ணனை கேட்காம பண்ணுறீங்களாடா அப்படிங்கும்போது, அண்ணன் நீங்கள் எல்லாமே அப்படிங்கும்போது, நம்ம தலைமையில் தான்டா தம்பி நடக்குது, ஃபுல் பேமெண்ட் நான் பார்த்துக்கிறேன், ஆஃபீஸை நம்ம ஊரில் போடுங்க அப்படின்ட்டு ஆட்டையை போட்டுறாங்க. அது அமெரிக்கா தலைமையில் தான் இறங்குது. இது நாட்டோ.
ஆமாம், குரு இல்லாமல் எப்படி நகரும்?
நீங்கள் எல்லாம் நான் பண்ணிக்கங்க, முடிச்சுட்டு சொல்லுங்கள் அண்ணன் எவ்வளோ பேமெண்ட் வேணும்னு தந்துடுறேன்னு அவன் ஆரம்பிச்சிட்டான். அப்போ நாட்டோ வச்சுருக்கும்போது இப்போ முஸ்லீம்கள் நாடுகள் பூராமே, இஸ்லாமிய நாடுகளில் பூராமே காசு எண்ணெயில் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. ஆனால் பாதுகாப்பு இல்லை, போகிற வரவெல்லாம் அடிக்கிறான். அதில் ஈரானை மட்டும்தான் தொட முடியாது யாரும். ஈரான், ஈராக், இன்னும் சில சிரியா, இந்த மாதிரி சில நாடுகளை தான் எவனும் அவ்வளோ சீக்கிரம் டச் பண்ணிட முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஆயுதத்துலேயும் பலமாக இருக்காங்க, காசுலேயும் இருக்காங்க, டெக்னாலஜிலேயும் பலமாக இருக்காங்க. கட்டாரத்தை கட்டார் சின்ன நாடு. அவன் என்ன பண்ணுறான், அமெரிக்காவே அடியாள் போடுறான்.
புரியுது புரியுது.
அமெரிக்காக்காரனே வேலைக்காரன் ஆக்கிறான். காசு தந்தால் அமெரிக்கா யாருக்கு வேணால் வேலை பார்ப்பான். நீங்கள் பார்த்துங்க, உங்களுக்கு பேமெண்ட்டு மாமூல் கொடுத்துட்றோம், நீங்களே எங்களை பா நீங்கள் தானே உலகத்துக்கே நாசகார கும்பல், நீயே வந்து பாதுகாப்பு. ஒரு ரவுடி இந்த ஏரியாவில் மிரட்டி காசு வாங்குறாங்க போது அவன்டே சரண்டர் ஆயானே மாதம் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துறேன், நம்ம பார்த்துக்கணே, நம்ம பசங்களை வச்சு நம்ம வீடு ஏரியா பிஸ்னஸ்லாம் பார்த்துக்கினா அவன் லட்டு மாதிரி ஆகா. ஏன்னா இவன் தான் பஞ்சாயத்து, அவனே மாமூல் கொடுத்துட்டிங்கன்னா என்னன்றது தான் கத்தாரை கொடுத்துட்டான். அப்படி கொடுத்தாலும் அவன் ஆளை அவன் அடியாலே வந்து இப்போ அடிச்சிட்டான் கத்தாரை. அப்போ என்னண்ணே உங்காலே வந்து என்னை அடிச்சிட்டான் அப்படின்னு, ஐயோ தம்பி தெரியாது தம்பி, நான் தூங்கிட்டு இருந்திருப்பேன், சரி அவனை பார்த்துக்கோ, என்னையும் அடிக்க மாட்டான் விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லு. அப்போ கத்தார் பார்க்குறான், என்கிட்ட மாமூலும் வாங்கிட்டு பாதுகாக்கிறேன்ற பேரில் உன் ஆளை விட்டே என்னை அடிக்க விட்டுருக்கே, நியாயமா தலை அப்படிங்கும்போது, சரி இதுக்கு முடிவு கட்டவே முடியாது, இருந்தாலும் ஒரு மிரட்டல் கொடுப்போன்னு எல்லா முஸ்லீம் நாடுக்கும் ஃபோனை போடுறாங்க. நைட்டோ நைட்டாக எல்லாம் வந்துடுங்க வந்துடுங்க, நம்ம எல்லாம் பிரியாணி போடுறோம், எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம பேசுவோம் அப்படின்றாங்க. பேசுவோம் அப்படின்னோடனே எல்லாம் விருந்துக்கு தயாராகிறாங்க. எல்லாரும் வராங்க, ஃப்ளைட்டாக வருது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு நாட்டோட ஃப்ளைட் வருதும் கேமரா, அவர் இறங்கி வருவார், வரவேற்பார். ஒரு நாட்டிலேருந்து வருவாங்க, சிரியாலேருந்து வருவாங்க, ஈரான்லேருந்து வராங்க, ஈராக்லேருந்து வராங்க, பாகிஸ்தான்லேருந்து வராங்க, சவுதியிலேருந்து வராங்க, ஏமனில் வராங்க, ஓமன்லேருந்து வராங்க, எல்லாம் வர்றாங்க.
ஃபோட்டோ எல்லாம் நின்று ஒரு ஃபோட்டோ வெளியிட்டாங்க.
வந்து எல்லாம் கூடுறாங்க. மலேசியாவிலேருந்து அன்வர் போகிறாரு, எல்லாமே போகிறாங்க, எல்லாம் ரவுண்டாக உட்காடுறாங்க. உட்காந்தோன்னா ஆள் ஆளுக்கு பேசுகிறாங்க. ஆனால் இதில் பாதி பேர் அமெரிக்கா அடிமை. இவங்க எப்படி இப்போ படையை ரெடி பண்ணுறது?
அங்கேயே ஃபோன் அடித்து ட்ரம்ப்பை லைனில் உட்கார வச்சிருப்பானுங்க.
வச்சு ஃபோனை ஆன் பண்ணி வச்சுருவாங்க, என்னென்ன பேசுகிறான்னு வச்சுருவாங்க வச்சுருப்பாங்க. வச்சோடனே எல்லாம் பேசுகிறாங்க, வைக்கிறாங்க. மத்தியானம் எல்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க. திருப்பி கூட்டம் தொடருது. தொடர்ந்தவுடனே பாதி பேர் தூங்கிடுறான். சரி கூப்பிட்டாங்கன்னு வந்திருக்கோம் அப்படின்னு தூங்கினவுடனே அன்வர் இப்ராஹிம் கரெக்டாக பேசுகிறாப்புல, நம்ம எல்லாம் கூடியிருக்கோம், குடியிருக்கும் ஆமாம் குடியிருக்கோம் மக்களேன்னு வாயில.
தூங்குறதுக்கு இல்லை.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் அறிக்கை கொடுக்கறதுனால அவன் ராக்கெட்டை நீங்கள் கத்துறதுனால அவன் ராக்கெட் ஏவுறதை நிறுத்த போகிறதில்ல, நீ அறிக்கை கொடுக்கறதுனால அவன் திருந்த போகிறதும் இல்லை, இந்த கூட்டம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டி ஏறி அவர் போயிட்டார். இப்படி பார்க்குறாங்க. இந்த பாட்ஷா படத்தில் ஏதோ ஒரு படத்தில் வரும்ல, இப்போ மட்டும் ரஜினி மட்டும் உட்காந்துருப்பார், நாலு நாலு பேராக எந்திரிச்சு போயிடுவேன், கடைசியில் அவர் மட்டும்தான் உட்காந்துருப்பார். இந்த மாதிரி கத்தார் அதிபர் மட்டும்தான் உட்காந்துருக்காரு. எல்லாம் வந்தாங்க, சாப்பிட்டாங்க, தூங்குனாங்க, போயிட்டாங்க. ஆமாம், எல்லாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் சொல்லுங்கள் பண்ணிடலாம், என்ன பண்ணிடலாம் அப்படின்னு கேட்பேன். இல்லை என்ன பண்ணிடலாம், அதான் பண்ணிடலான்னு கூப்பிட்டீங்கல்ல, எல்லாம் ஒன்று சேர்ந்துருவோம். ஒன்று சேர்ந்து யார் அடிப்பீங்க? அமெரிக்கா அடிச்சிட்டிங்களா? சவுதி அமெரிக்கா கண்ட்ரோலில் இருக்குது. சவுதிக்கு இராணுவ
அதான் நீ சொன்னா எது ஞாபகம் வருது, சூரிய படத்துல எத்தனை பேர் ரெண்டு வேன்ல வரானுங்க, ஒரு ரெண்டு காலை போட்டுடலாம், மூணு காலை போட்டுடலாம், அந்த காலை அந்த காமெடி மாதிரி இருக்கு.
விட்றான்றாங்க. அந்த கதை தான் அது. அதே மாதிரி தான் அவனை போட்டுடலாம் இவனை முடிச்சிடலான்ற, எவனை முடிப்பீங்கடான்னு கேட்டால் உனையத்தான் முடிக்கணும், வேற யாரும். டேய் நான் கூப்பிட்டா என்னையே முடிக்கிறீங்களா? அமெரிக்காவை முடிக்க. டேய் ஏயா கத்தாரு அமெரிக்காவுக்கு வாடகைக்கு இருக்கான், சவுதி அமெரிக்கா அடிமை, பாகிஸ்தானு அதிபர் வந்திருக்காப்புல ஷாபாஸ் ஷாபாஸ் ஷெரீஃப். ஷாபாஸ் ஷெரீஃப் கட்டுப்பாட்டில் அவங்க இப்போ இவனே இல்லை, யார் இராணுவ தளபதியே இல்லை.
இது ஆ
இவர் எங்கே போய் இப்போ கூட்டுப்படை அமைப்பார்? அவர் வந்தார், அவர் சாப்பிட்டு அச்சா ஹே அப்படின்ட்டு பிரியாணி நல்லா இருக்குன்னு சாப்பிட்ருக்காரு. ஒட்டக பிரியாணி அவருக்கு கிடைக்காது. அவர் அதை சாப்பிட்டு அவர் ஆடு மாடு தான் சாப்பிடுவார். சாப்பிட்டுட்டு எல்லாம் உட்காந்துருக்காங்க. கடைசியில் எல்லாம் திரும்பி பார்த்தா டஸ்ட்டுன்னு மறைஞ்சிட்டாங்க. எல்லாம் வந்தாங்க, சாயந்தரம் சாப்பிட்டு அவன் வண்டி ஃப்ளைட் எடுத்துகிட்டு அவங்க தனி ஃப்ளைட்டு எல்லாம் போட்டாங்க.
ம்
சிரியா அதிபர் வந்திருக்காப்புல, அல்பசார் இல்லை அவங்க எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாம் பேசி பேசிட்டு எல்லாம் போயிட்டாங்க.
பாதியில வீணா போனது வந்தது.
போனதுக்கப்புறம் சவுதி மன்னர் அந்த ஓரத்தில் உட்காந்துருக்காரு. ஷாபாஸ் ஷரீஃப் ஓரத்தில் தூங்கிட்டார் போல்.
ம்
அவர் ஒரு ஓரத்தில் உட்காந்துருக்காரு. மூணு பேர் தான் இருக்காங்க, கத்தார் அதிபரும் இவங்க ரெண்டு பேரும்.
ம்
திரும்பி பார்த்தா என்னடா யாரையுமே காணா, எல்லாம் பெருசாக பேசணும்னு. இதுதான் உண்மையில் நடந்தது.
ம்
அப்போ சவுதி அதிபர் பார்த்துருக்காரு, இவர் தனியாக இருக்கார், அவர்கிட்ட பேசிடுவோம், நல்ல சான்ஸ்ன்னு சொல்லி போட்டு, எங்க பாருங்க பாய், நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா என்கிட்ட பணம் இருக்குது, எவ்வளோ வேணாலும் கேளுங்க தரேன், நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நம்ம கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க, உங்கள்கிட்ட ஆயுதம் சும்மா தான் வச்சுருக்கீங்க.
ம் ஆ ஆ சார், இப்போ சவுதிட்ட அந்த அளவுக்கு இராணுவ கட்டமைப்பு இல்லையா சார்?
இல்லை இல்லை அவன்கிட்ட பாவம் என்ன இருக்குது. அதெல்லாம் அமெரிக்கா ப இப்போ பேஸ் கேம்ப்பு தான் அங்கே இருக்குது.
ம்
சவுதிகிட்ட என்ன ராணுவம் இருக்குன்னா புது புது வகையில் துப்பாக்கி வாங்கி வச்சுருப்பாங்க.
ம் ம்
வச்சுட்டு அந்த காபாவை பாதுகாக்கிறது வர்றது, இந்த கூட்டம் வர்றது போகிறது.
ம் கட்டுப்படுத்துறது.
அங்கே உள்ள இராணுவம் வந்து நம்ம ஊர் வாட்ச்மேன் மாதிரி தான். கூட்டத்தை கட்டுப்படுத்துறது, வைக்கிறது, போகிறது, மயங்கி விழுந்துட்டா தூக்கிட்டு போகிறது, இதுக்கு தான்.
ம்
அவங்க யாராவது சுட்டிருக்காங்கன்னா இல்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த இதோட சண்டை போட்டிருக்காங்க, யாருன்னா ஹவுதீஸோட.
ம்
ஹவுதீஸ் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. இவன்ட்டு ஒன்றுமே கிடையாது, கஷ்டப்படுற நாடு.
ம்
நான் வச்சு செஞ்சு விட்டாங்க சவுதியை. ஸோ அப்புறம் பேச்சுவார்த்தை நடத்தி முடிஞ்சு போச்சுன்னு வரீங்க.
ம்
அப்போ வந்து அவருக்கு அடியாள் தேவைப்படும் போது ஷாபாஸ் ஷெரீஃப் தனியாக இருக்காருன்னு அவரை கூப்பிட்டு பேசி கூப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம், நீங்கள் வந்துருங்க, அப்படி நம்ம ஊருக்கு போயிட்டு உங்கள் ஃப்ளைட் அப்படி நம்ம வண்டி பின்னாடியே விடுங்க.
ம்
இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, வண்டி பின்னாடியே வாங்க டீ சாப்பிட்டு போகலான்னு, அந்த மாதிரி போகிற வழியில அப்படியே அங்கே இறங்குங்க, நம்ம பேசணும், வேறு ஒரு மேட்ரு பேசணும் அப்படின்னு.
ம்
ஷாபாஸ் ஷெரீஃப் ஏற்கனவே காஞ்சி போயிருக்காரு. அடுத்த மாதம் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு சம்பளம் கொடுக்க காசு இல்லை பாகிஸ்தானில். ஒன்றரை மாதத்துக்கு ஒரு டைம் தான் கொடுத்துட்ருக்காங்க.
ம்
போன உடனே சொல்லுங்கள் அப்படின்னோடனே பெரிய கட்டெடுத்து இது பண்ணுங்க சார், பார்த்துக்கலாம், நீங்கள் வாங்க, உங்களுக்கு எதுவும் பிரச்சனைன்னா நான் பார்த்துக்கேன். ஏன்னா சவுதி பாகிஸ்தானோட எப்பவுமே டச்சில் இருக்குது. ஏன்னா பாகிஸ்தான்கிட்ட நிறைய ஆயுதங்கள் இருக்குது, பாப்புலேஷன் ஜாஸ்தி, சண்டை போடுறதுக்கு ஆள் இருக்காங்க,
பொதுவாகவே வந்து இப்போ காசா பாலஸ்தீன்லாம் அடிக்கிறாங்க. இது வரைக்கும் அவனுங்க இறக்கமே பட மாட்டானுங்க சவுதி. அதுதான் பொதுவாக பார்க்கப்படுது. சவுதி யாருக்கும் இறக்கப்பட மாட்டாங்கிறது பார்க்கப்படுது.
இறக்கப்படுவாங்க, பழைய ப்ரெட்டு கிட்டு பண்ணு அதெல்லாம் கொடுப்பாங்க,
இப்போ ஆனால் வந்து எப்படி இவனுக்கு உதவி செய்ய, எப்படி ஒரு நா இன்னொரு முஸ்லீம் நாடோட எப்படி?
சண்டை போட மாட்டாங்க, உதவி செய்வாங்க.
ஆ ம்
ப்ரெட்டு பண்ணெல்லாம் செத்ததுக்கப்புறம் இது அந்த துணியெல்லாம் அனுப்பி விடுவாங்க, புதைக்கிறதுக்கான துணி, காடா துணி இதெல்லாம் அனுப்பி விடுவாங்க. பட் ஆனால் சண்டை போட மாட்டாங்க.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுது.
ம்
ஷாபாஸ் ஷெரீஃப்ட்ட போட்டு அட்டையை போட்டு பேமெண்ட்டை தரேன், நம்ம ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுருவோம், இவங்க கிளப்பி விட்டாங்க இந்தியாவுக்கு எதிராக.
ம்
அப்போ இப்போ இப்போ ஒருத்தருக்கு வழியே இல்லை, அவர் ஒரு அடியாள் செட் பண்ணி வைக்கிறார். அந்த அடியாள் பவுன்சர், இப்போ நீங்களே நாலு பவுன்சர் செட் பண்ணுறீங்க. அப்போ இந்த பவுன்சர் ஒரு கோரிக்கை வைக்கிறார், நீங்கள் எனக்கு சம்பளம் கொடுறீங்க, சாப்பாடு போடுறீங்க, எல்லாம் ஓகே, அதே நேரத்தில் நான் அடி வாங்கினா நீங்களே இறங்கி அடிக்கணுன்றான்.
ம்
நீங்களே அடிக்கிறதுக்கு பயந்து தான் இந்த நாலு அடியால் வச்சுருக்கீங்க. அவன் உங்களை கூப்பிட்றான், பாருங்க பஸ் உங்களை நாங்கள் காப்பாற்றுறோம், ஃபுல்லாக நாங்கள் இருப்போம், கடைசி வரைக்கும் ஓட மாட்டோம், நின்று சண்டை போடுவோம். சப்போஸ் அவங்க வர்றவன் எங்களை போட்டு துவைச்சிட்டான்னா நீங்களும் இறங்கி அடிக்கணும்னா எப்படி இறங்குவாங்க?
ம் அப்புறம் என்ன உன்னை பவுன்சராக கூப்பிட்டேன்?
இதுதான் பாகிஸ்தானுக்கும் சவுதிக்கும் போட்ட அக்ரிமெண்ட்.
ஆ ஒன்றுக்குமே வேலை வேலைங்காது.
உன்னைய அடிக்கிறதுக்கு நான் கூப்பிட்டா எனக்கு பஞ்சாயத்துனா நீ வரணுன்னா நான் ஏன்டா வர்றேன்?
ம் ம்
ஏன்டா துப்பாக்கியும் கிடையாது, அணு ஆயுதமும் கிடையாது, ராக்கெட்டும் கிடையாது, எல்லாம் அமெரிக்காவுக்கு வாடகைக்கு விட்டுருக்கோம்.
ம் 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 ம்
அமெரிக்கா தான் எனக்கு கொடுத்துட்டு இருக்கான் வாடகைக்கு. நான் உனைய சைடில் கூப்பிட்டு நம்ம ஆளாச்சேன்னு சொல்லி கொஞ்சம் இது பண்ணுனா நீ வந்து வரமாட்டே.
ம்
இதுதான் பஞ்சாயத்து.
ம்
அப்போ இந்த ஒப்பந்தத்தினால நமக்கு ஒரு ஊறுகாயும் புண்ணாக்கும் பிரச்சனையும் கிடையாது, இதுவும் கிடையாது.
ம்
இந்தியாவோட பாகிஸ்தான் வந்து பிரச்சனையே பண்ண முடியாது, இதுதான் உண்மை.
ம் ம்
அதனால் இந்த அக்ரிமெண்ட்டுனால என்னன்னா ஏமாற்றி காசு பிடிக்கிறாங்க,
ஓ, வறுமையில் இருக்கானுங்க, அப்புறம் பிடுங்கி தானே ஆகணும். ம்
வாங்கிட்டு அவங்க கொஞ்ச நாளைக்கு பொழப்பு விட்றாங்க. இதுதான்.
சரி, இப்போ பாகிஸ்தான்லேருந்து சில வெளிநாட்டில் குடியிருந்தால் குடியேறிய பாகிஸ்தானியர்கள்லாம் இருக்காங்க. அவங்களும் பெரிய பதவிகள்லாம் சில நாடுகளில் இருக்க முடியுதுலாம் பார்க்குது. ஆனால் அவர்கள் சொந்த நாட்டுக்காக திரும்பி வர்றதுக்கு விருப்பமும் படல. அந்த நாட்டுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எந்தவித உதவிகளையும் அது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கும் உதவ மாட்டாங்க. அது ஏங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஒரு பிள்ளை மெட்ராஸில் வந்து வேலை பார்க்குது, இன்னொருத்தன் பெங்களூரில் ஐடியில் சேர்ந்துட்டான்.
ம்
அப்புறம் வாப்பான்னு கூப்பிட்டு போயிடறாங்க பெங்களூருக்கு.
ம்
கொஞ்ச நாள் சுக வாழ்க்கை வாழ்கிறாரு.
ம்
அவர் எதுக்கு திருப்பி சுடுகாட்டுக்கு வராரு?
ம் வரமாட்டார்.
வருவார் அவர்? வீட்டில் விடுவாங்களா முதல்ல?
ம் இல்லை சார், ஒரு நாட்டுப்பற்று இருக்குன்னா ஐயோ நாடு இந்த மாதிரி கதி ஆகுதே அப்படிங்கிற ஒரு
நாட்டுப்பற்று நாட்டுப்பற்று அவங்களுக்கு இருக்கும், அந்த ஊர்ல இருந்து இருக்கும். கிரிக்கெட் மேட்ச் ஈச்சு நடந்துச்சுன்னா கொடி காட்டுவாங்க.
இல்லை, அதுவுமே அவங்க வராமல் இருக்காங்களே, அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சான்னு நான் கேட்குறேன். இனிமே பாகிஸ்தான் அவ்வளோதான் அப்படிங்கிற.
பாகிஸ்தான் அவ்வளோதான் தெரிஞ்சுதானங்க ஊரை விட்டே ஓடுறாங்க அவங்க.
ம் ம்
அப்புறம் திருப்பி அவ்வளோதான் எப்படி உனக்கு தெரியும்? அந்த என்ன பண்ணுவாங்கன்னா நாட்டுப்பற்றுன்ற பேரில் அவங்க போன நாட்டில் கிரிக்கெட் மேட்ச் நடந்துச்சுன்னா கொடி காட்டுவாங்க, பாகிஸ்தான் கொடி.
ம்
அது வேணா அதுதான் தேசப்பற்று, வேற என்ன பண்ண முடியும்?
ஆமாம், அது அது காட்டுறானுங்க, எல்லா மேட்ச்லேயும் காட்டுறானுங்க. ம் ஒரு பிரயோஜனம் இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை.
இந்தியாவுக்கெல்லாம் பிரச்சனை. அவங்க பாய் தூங்கிட்டு இருந்தாருன்னு ஒரு கையெழுத்தை வாங்கி அனுப்பி விட்டாங்க. அந்த இதில் சொல்லாங்கல்ல, பாய் வாங்க பாய், நான் இருக்கேன் பாய், அவனை ஏன் பாய் தேடுறீங்க, நான் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க பாய் சொல்லி கிட்னி எடுத்துட்டு விட்டுருவாங்கல்ல. இதே மாதிரி தான் ஷாபாஸ் ஷரீஃபை தூக்கி ஆனந்தராஜ் படத்தில் என்ன பாய் நான் சொல்லுங்க பாய் பாய் ஒரே பிளட் குரூப் பாய் நாங்கள்லாம் அப்படின்னு இருக்காங்க.
ஆனந்தராஜ் படம், அந்த மாதிரி
சரி ஷாபாஸ் ஷரீஃப் ரொம்ப ஆசைப்படுறாருன்னு கூப்பிட்டு போய் கிட்னி எடுத்து அறுத்து தான் விட்டுருக்காங்க.
கிட்னி அறுத்துருவோம் அப்படின்னு
இப்போ நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னரு, யார் அடிக்க வந்தாலும் நீங்கள் என்னை வந்து அடி இப்போ காப்பாற்றுறீங்க, உங்களை அடி விழுந்தாலும் நான் வந்து கத்தாமல் வந்து உங்களை காதுகா பாதுகாக்கிறேன்றது தான்.
இதுதான் நடந்தது.
இதனால எந்த பிரயோஜனமும் எவனுக்குமே கிடையாது, இந்தியாவுக்கு எந்த பாதிப்புமே கிடையாது.
ம் பல்வேறு கேள்விக்கு பதில் தமிழ் நன்றி சார்.